Tiruppur நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் அருணாச்சலம் பவானி சட்டமன்ற தொகுதியில் நகரம் மற்றும் ஒன்றிய அதிமுக பொறுப்பாளர்களை சந்தித்து அறிமுக கூட்டம் நடத்தினார். ஈரோடு மாவட்டம் பவானி சட்டமன்ற தொகுதியில் நகரம் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள் சந்திப்பு அறிமுக கூட்டத்தில் திருப்பூர் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் பி அருணாச்சலம் கலந்து கொண்டார். அதிமுக பொறுப்பாளர்களை சந்திக்க வரும்போது அவர்களுக்கு நகர செயலாளர் சீனிவாசன் சிறப்பான வரவேற்பு அளிக்கும் வகையில் பட்டாசுகள் வெடித்து ஆரவாரத்துடன் மாலை அணிவித்து பவானி நகர பொறுப்பாளர்களுடன் வாழ்த்து தெரிவித்தார். இதேபோல் பவானி ஒன்றிய செயலாளர் தங்கவேல் அதிமுக சார்பில் திருப்பூர் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் சந்திப்பு அறிமுக கூட்டத்தில் அருணாச்சலத்திற்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். மேலும் அங்கு அதிமுக பொறுப்பாளர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். அங்கு நாடாளுமன்ற வேட்பாளர் அருணாச்சலம் பேசும்போது, அதிமுக கட்சியில் முழு மனதுடன் ஈடுபடுத்திக் கொண்டு உழைத்தால் எளிய தொண்டனுக்கும் மரியாதை மற்றும் பொறுப்புகள் வழங்கப்படும் என்பதற்கு நம் அதிமுக நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியார் உதாரணம். கடைசி தொண்டனாக இருந்த என்னை தற்பொழுது நாடாளுமன்ற வேட்பாளராக தேர்வு செய்து என்னை மட்டுமல்ல உங்களையும் வேட்பாளராக நிறுத்தியதாக நினைத்து வெற்றிக்கு பாடுபட வேண்டும். அதனை நமது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.